வணக்கம், RK Dillibabu பேசுகின்றேன். உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் நீங்கள் அளித்து வருகின்ற ஆதரவுக்கும் அன்புக்கும் மிக்க நன்றி. இன்றைக்கு நாம் பார்க்க போகின்ற தலைப்பு, அதிகமான பேர் கமெண்டிலும் போன் மூலமாக அரசாங்க வேலை எங்களுக்கு கிடைக்குமா கிடைக்காதா என்று பெரும்பான்மையான இளைஞர்களும் இளம் பெண்களும் அதிகமாக கேட்கின்றார்கள். அதற்குண்டான ஜோதிட விளக்கம்தான் இன்றைக்கு நாம் எடுத்துக்கொள்கின்ற தலைப்பு. அதாவது எவ்வளவுதான் தனியார் வேலையாக இருந்தாலும் அரசாங்கத்தின் வேலையில் மக்களுக்கு இன்றும் ஒரு தனியாத ஒரு மரியாதை இருக்கிறது. அதற்கு காரணம் முழு பாதுகாப்பு, லைஃப் செக்யூரிட்டி எனக்கூடிய அந்த ஆதங்கத்தில் தான் இன்றும் லட்சக்கணக்கான மக்கள், லட்சக்கணக்கான இளைஞர்களும் இளம் பெண்களும் TNPSC என்கின்ற குரூப் 1, குரூப் 2, குரூப் 3 என்று அந்த தேர்வுகளை எழுதுகிறார்கள். அதில் பெரும்பான்மையானவர்கள் எங்களுக்கு அது வாய்ப்பு இருக்குமா இருக்குமா என்று பல பேர் கேட்கின்றார்கள். அதை பற்றி விளக்கம்தான் இன்றைக்கு பேச உள்ளோம். ஒரு 5 உதாரணத்தை தருகின்றேன். அதன் மூலமாக நீங்களும் தெரிந்து கொள்ளலாம். தேவைப்பட்டால் தனிப்பட்ட முறையிலும் நீங்கள் அருகாமையில் உள்ள ஜோதிடர்களும் கொடுத்து உங்களுடைய ஜாதகத்தை நீங்கள் ஆராய்ச்சியும் செய்து கொள்ளலாம். எந்த காரணத்தினால் ஒரு மனிதனுக்கு அரசாங்க வேலை கிடைக்கிறது என்பதை பார்ப்போம். பொதுவாக ஒரு 5 உதாரணங்களை பார்ப்போம். ஒட்டுமொத்தமாக 12 ராசிக்கும் பொருந்தக்கூடிய விஷயம். 10ஆம் வீட்டு அதிபதியுடனோ சூரியனோ சந்திரனோ, முக்கியமாக இவர்கள்தான் சூரியனோ சந்திரனோ சம்பந்தப்பட்டால் அரசாங்க உத்தியோகம் உண்டு. கூடுதலாக குரு பார்வை இருந்தால் எளிமையாக கிடைக்கும், அதாவது சிறிய முயற்சியிலே கிடைக்கும் என்பதுதான் கூடுதல் சிறப்பு விதி. கட்டாயம் சூரியன் சந்திரன் சம்பந்தம் இருக்க வேண்டும். இதிலே விருச்சிகத்துக்கு 10 கூடையவர் சூரியனாக அமைந்து விடுகின்றார். துலாத்திற்கு 10 கூடையவர் சந்திரனாக இயற்கையிலே அமைந்து விடுவதனால் இவர்களுக்கு கூடுதலான வாய்ப்பு கிடைக்கும் என்பதுதான் அனுபவ ரீதியான உண்மை. முதலில் விருச்சிகத்திற்கு பார்ப்போம், பிறகு ஒவ்வொன்றாக பார்ப்போம். விருச்சிகத்திற்கு பார்க்கும்பொழுது 10ஆம் வீட்டு அதிபதியாக சூரிய பகவானே வருகின்றார். அவர் 10லே இருந்தாலும் சரி, அல்லது ராசியிலே இருந்தாலும் சரி, அல்லது 2லே சூரியனுடன் குரு சம்பந்தப்பட்டு இருந்தாலும் சரி, அரசாங்க வேலை நிச்சயமாக உண்டு என்பது அனுபவபூர்வமான உண்மை. ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். 10ஆம் வீட்டு அதிபதியுடன் சூரியனோ சந்திரனோ சம்பந்தப்பட்டால் அரசாங்க உத்தியோகம் நிச்சயமாக கிடைக்கும். அதற்குண்டான அந்த காலப்பகுதியில், நீங்கள் தேர்வு எழுதக்கூடிய காலப்பகுதியில் அதற்குண்டான தசாபுத்தியம் நடந்தால் பழம் நழுவி பாலில் விழுந்த கதையாக வெற்றி சுலபமாக கிடைக்கும் என்பதுதான் உண்மை. அடுத்ததாக துலாம் ராசியோ துலா லக்னமோ எடுத்துக்கொள்வோம். அவர்களுக்கு சந்திரன் நாளிலே இருந்து அவர் சுயசாரம் பெற்றால் 7ஆம் பார்வையாக 10ஆம் வீட்டை பார்ப்பார்கள். இந்த அமைப்பு உடையவர்களுக்கு சுலபமாக அரசாங்க உத்தியோகம் கிடைக்கிறது. அடுத்ததாக கன்னி ராசி கன்னி லக்னமாக இருந்தால் புதன் 9லே இருந்து ரோகிணி சாரம், அங்கு சந்திரன் இருக்கின்றார், சந்திரன் சாரம் வாங்கினால் ஈஸியாக அரசாங்க வேலை கிடைக்கிறது. 10லே புதன் இருந்து சூரியனோ சந்திரனோ சம்பந்தப்பட்டாலும் அரசாங்க வேலை சுலபமாக கிடைக்கிறது. அடுத்ததாக மேஷத்தை எடுத்துக்கொள்வோம். மேஷ ராசியோ மேஷ லக்னமோ 10 கூடியவர் சனி பகவான். அந்த சனி பகவான் 10லே இருந்தாலும் சரி, அவர் 10லே இருந்து அங்கே திருவோண சந்திரன் சாரத்தை வாங்கினாலும் சரி, அல்லது கடகத்திலே இருந்து சந்திரன் பார்த்தாலும் சரி, சுலபமாக அவர்களுக்கு அரசாங்க வேலை கிடைக்கிறது. நன்றாக நீங்கள் பார்த்துக் கொள்ளுங்கள். எல்லாவற்றிற்குமே அந்த 10ஆம் வீட்டு அதிபதியுடன் சூரியனோ அல்லது சந்திரனோ சம்பந்தப்பட்டால் அரசாங்க உத்தியோகம் நிச்சயமாக கிடைக்கும். லட்சக்கணக்கான பேர் எழுதுகிறார்கள், அதில் சில ஆயிரம் பேர் தான் தேர்வாகிறார்கள். அதில் ஒரு குறிப்பிட்ட பேருக்கு தான் வேலை கிடைக்கிறது என்றால் அரசாங்க வேலை. அதற்கு முக்கியமான காரணம் அந்த 10ஆம் வீட்டு அதிபதியுடன் சூரியனோ அல்லது சந்திரனோ சம்பந்தப்படுவதுதான் முக்கியம். குரு பார்வை இருந்தால், குரு சம்பந்தப்பட்டால் மிக பெரிய வெற்றியும், அரசாங்க உத்தியோகத்தில் மிக பெரிய, அதாவது அத்தனை பேரையும் அதிகாரம் செலுத்தக்கூடிய மிக உயர்ந்த பதவி அடையக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும் என்பதுதான் கூடுதல் விசேஷம். இப்பொழுது என்ற எதை எதை பார்த்தோம்? விருச்சிகத்தை பார்த்தோம், துலாம் கன்னியை பார்த்தோம், மேஷத்தை பார்த்தோம், கடகத்தை பார்ப்போம். கடகத்திற்கு 10 குடையவர் செவ்வாய். அவர் 7இலே உச்சம் பெற்று அங்கே திருவோணம் சாரம் சந்திர சாரணம் பெற்றால் பழம் நழுவி பாலில் விழுந்த கதையாக அரசாங்க உத்தியோகம் நிச்சயமாக கிடைக்கும் என்பது உண்மை. அடுத்ததாக மகரத்தை பார்ப்போம். மகர ராசி மகர லக்னம், 10 குடையவர் சுக்கிரன். அந்த சுக்கிரன் ராசியிலே இருந்து திருவோண நட்சத்திரம் சாரத்தை வாங்கினாலும் அல்லது 5இலே ஆட்சி பெற்று ரோகிணி சாரத்தை வாங்கினாலும் அல்லது சூரியன் சம்பந்தப்பட்டாலும், குறிப்பாக சந்திரன் சம்பந்தப்பட்டால் அரசாங்க உத்தியோகம் ஈஸியாக கிடைக்கிறது என்பதுதான் அனுபவபூர்வமான உண்மை. ஒரு கிட்டத்தட்ட 6 உதாரணங்களை பார்த்தோம். உங்களுடைய ஜாதகத்திலும் நீங்கள் 10ஆம் வீட்டிலோ 10ஆம் வீட்டு அதிபதியோடும் சம்பந்தப்பட்டால், குறிப்பாக சூரியனும் சந்திரனும் சம்பந்தப்பட்டாலும் குரு பார்வை இருந்தாலும் நிச்சயமாக அரசாங்க உத்தியோகம் உங்களுக்கு கிடைக்கும் என்பது அனுபவபூர்வமான உண்மையாகும். உதாரணமாக 6 உதாரணங்களை பார்த்தோம். அதாவது கன்னியா ராசி கன்னியா லக்னம் என்றால் 10ஆம் வீட்டில் சூரியனோ அல்லது சந்திரனோ இல்லை 10ஆம் வீட்டு அதிபதியின் புதனுடன் அந்த சூரியனோ சந்திரனோ சம்பந்தப்பட்டால் அரசாங்க உத்தியோகம். இப்படி நீங்கள் எந்த ராசியோ எந்த லக்னமோ உங்கள் சொந்த ஜாதகத்தை நீங்கள் அருகாமையில் உள்ள ஜோதிடத்தில் கொடுத்து 10ஆம் வீடும் 10ஆம் வீட்டு அதிபதியுடன் சூரியனோ அல்லது சந்திரனோ சம்பந்தப்பட்டு அதற்குண்டான தசாபுத்திகள் நடந்தால், தசாபுத்தி நடக்கவில்லை என்றாலும் இந்த அமைப்பு இருந்தால் கட்டாயம் அரசாங்க வேலை உண்டு என்பதை நீங்கள் நிச்சயமாக தெரிந்து கொள்ளலாம். இல்லை என்றால் தனியார் உத்தியோகம் என்பது தீர்மானமாக நீங்கள் தெரிந்து கொள்ளலாம் என்பதுதான் அனுபவமான உண்மையாகும். இது ஒரு புறம் இருக்கட்டும். ஏன் அரசாங்க வேலைக்கு இந்த அளவுக்கு போகிறார் என்றால், ஒரு காலத்தில் அரசாங்க உத்தியோகத்தின் மீது அளவற்ற மதிப்பும் மரியாதையும், ஒரு சாதாரண பியூன் உத்தியோகம் என்றாலும் கட்டாயம் பெண்ணை கொடுப்பார்கள், பெண்ணை வாங்குவார்கள். காரணம் அரசாங்க உத்தியோகம், அரசாங்க உத்தியோகம் என்பார்கள். இடையிலே ஏகப்பட்ட அளவுக்கு இந்த IT field என்று சொல்லக்கூடிய தனியார் நிறுவனங்கள் ஏகப்பட்ட கம்பெனிகள் வந்ததனால் அதற்கு சற்று கொஞ்சம் மந்தமாக இருந்தது. கூடுதலான அரசாங்கத்தை விட கூடுதலான லட்சக்கணக்கான சம்பளமும் கிடைத்ததினால் இருந்தது. ஆனாலும் அடிப்படை அந்த கட்டமைப்பு, அந்த ஆசை மட்டும் மக்கள் மனதில் இன்னும் விட்டு செல்லவில்லை. ஆயிரம்தான் தனியார் நிறுவனமாக இருந்தாலும் திடீரென்று வேலையை விட்டு நிறுத்திவிட்டால் என்ன செய்வது என்று ஒரு பக்கம் அச்ச உணர்வு இருக்கவேதான் அரசாங்கத்தின் உத்தியோகத்தின் மீது மக்களுக்கு இன்றும் ஒரு தீராத ஒரு ஆசையும் ஒரு காதலும் இருக்கிறது. அதற்காகத்தான் லட்சக்கணக்கான இளைஞர்களும் இளம்பெண்களும் TNPSC என்கின்ற அந்த தேர்வினை எழுதுகிறார்கள் என்பதுதான் முழுக்க முழுக்க காரணம். இன்றும் அரசாங்க உத்தியோகம் என்றால் பெண் பார்ப்பதற்கு, பெண்ணை பார்ப்பதற்கோ மாப்பிள்ளை பார்ப்பதற்கோ சுலபமாக ஆசைப்படுவதற்கு அடிப்படை காரணமே அரசாங்கம் உத்தியோகத்தின் மீது உள்ள மதிப்பும் வாழ்க்கைக்குண்டான சரியான பாதுகாப்பு என்பதுதான் அதற்கு முக்கியமான காரணமாகும். இப்படி சொன்ன விளக்கங்கள் தான் அரசாங்க உத்தியோகத்திற்கு உண்டான முழு காரணமாகும். இதை நீங்கள் பார்த்து பலனடையுங்கள் என்பதுதான் எனது வேண்டுகோள். நன்றி, வணக்கம்.